வணக்கம். ஓம் குருவே போற்றி. இன்றைக்கி நம்ம பார்க்குற சிறந்த சித்தர் பாடல்களில் அத்திரி மகரிஷியோடைய பாடல் பார்த்திங்கன்னா சித்தர்கள் வரலாறு தாமரை பதிப்பகம் அந்த நூலிலிருந்து எடுத்துருக்குது. பார்த்திங்கன்னா இது அருமையாக இருக்குது பாட்டு பாருங்கள். நன்னயமாய் ஜனிக்கும் போது இருந்த கோட்கள் அப்படிங்கிறது. நன்னயமாய் ஜனிக்கும் போது இருந்த கோட்கள், அதாவது நன்னயமாக நாம் பிறக்கும்போது இருந்த கோள்கள் நடுநிலையாய் தரும் வயது சென்றதானால், அந்த நீங்கள் பிறக்கும்போது ஜாதக கட்டம் அந்த கிரக சூழலில் அது கொடுக்குற வயசு ஒவ்வொருத்தருக்கு ஒரு வயசு நிர்ணயமாகும். இந்தந்த கிரகங்கள் சேரும்போது இவ்வளோதான் இதுக்கு ஆயுசு அப்படிங்கிற நிர்ணயமாகும். அந்த வயது நடுநிலையாய் தரும் வயது, அந்த வயது சென்றதானால் விண்ணமதாய் தேகமது அழிந்து போகும். அப்போ இப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம்ங்கிறது உண்மைங்கிறது சொல்ல வர்றாங்க. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த நான் ஜனிக்கும் போது இருந்த கோள்கள், இந்த கோள்கள் எங்கெங்கே நின்றுட்டு இருக்குதோ இந்த பிளானட்ஸுக்கு கண்ட்ரோலில் தான் இந்த உயிர் இருக்குது. இந்த உடம்பு உயிரும் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிளானட்ஸோடைய இந்த கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதில் தான் இந்த உயிரை ஜனிக்குது. அப்போ ஏன்னா சூரியன் தான் வந்து நமக்கு உயிர் சக்தியை இங்கே வந்து உயிர் கொடுக்கறது வந்து சூரியன் தான். ஆத்மகாரகன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான் ஜாதகத்துலேயும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த உயிருக்கு வந்து உயிர் வந்தது வந்து சூரியன்லேருந்து தான். அப்போ சூரியன்லேருந்து இந்த கிரகங்களும் வந்திருக்குது. இந்த 9 கோள்களும் பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து பிரிஞ்சு வந்தது தான் அப்படின்னு தான் விஞ்ஞானம் சொல்லுது. நம்மளுடைய ஞானமும் அதை சொல்லுது. சூரியனே நம்மளுக்கு தெய்வம், உடனடி தெய்வம்னா சூரியன் தான் அப்படிங்கிறாங்க. இந்த பூமியில் இருக்கிற உயிர்களுக்கு சூரியனே தெய்வம். இதுதான் வந்து சித்தர்களுடையது. அப்போ வந்துங்க இந்த வயசு, இந்த கிரக சூழல் படி அமைஞ்ச வயசு வந்து முடிஞ்சதுன்னா விண்ணமதாய் தேகம் அழிஞ்சு போகும். தேகம் வந்து வீணாக போயிடும், அழிஞ்சு போகும். விஞ்சை என்ற இருவாயும் ஒன்றாய் சேர்ந்தால், விஞ்சைங்கிற இந்த சீக்ரெட் சொல்கிறார். விஞ்சை ஞான விஞ்சைன்னு வரும் முருகப்பெருமானில். அது மாதிரி விஞ்சை என்ற இருவாயுவும் ஒன்றாய் சேர்ந்தால், இருவாயுவும் அப்போ எந்த வாயு? அப்போ இந்த சூரியகலை சந்திரகலை, சூரியன் சந்திரன், அகாரம் உகாரம், சிவம் சக்தி, இதெல்லாமே இருவாயு அப்படிங்கிறதா. இந்த ரெண்டு மூச்சும் ஒன்றாய் சேர்ந்தால் உன்னி உன்னை கொல்லுகின்ற ஆயுதங்கள், உன்னி உன்னை கொல்லுகின்ற ஆயுதங்கள் ஒன்றுமில்லை என நன்றாய் உணர்ந்து கொள்ளே அப்படிங்கிறாரு அத்திரி மகரிஷியோட உண்மை ஞான போதம் 9 அப்படிங்கிற பாட்டு பாருங்க. அந்த இருவாயும் ஒன்றாய் சேர்ந்துச்சுன்னா உன்னி உன்னை கொல்லுகின்ற ஆயுதங்கள், உன்னை கொல்ல போகிற ஆயுதங்கள் ஒன்றுமில்லை என நன்றாக உணர்ந்து கொள்ளுகிறார். எந்த ஆயுதத்தினாலும் நீ அழிய போகிறது கிடையாது, உன்னை கொல்ல போகிறது கிடையாது, உனக்கு சாவு கிடையாதுங்கிற அது வேறு மாதிரி சொல்கிறார். அவ்வளோதான். அப்போ கிரகங்கள் படி முடிஞ்சாலும் இந்த வாயு இரு வாயுவிலும் அகார உகாரத்தையும் ஒன்றா சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா அப்புறம் அவனுடைய ஆயுசு வந்து போகாது அப்படிங்கிறார். சாவில்லை அப்படிங்கிறத வேறு பாருங்க, இந்த 5-6 லைன் தான் எவ்வளோ அருமையாக சொல்லிக்கிறார். அந்த ரெண்டையும் கொண்டு வந்துட்டார் பாருங்க, அகார உகாரத்தை கொண்டு வர இருவாயுவும் ஒன்றாய் சேர்ந்தால் அப்படிங்கிறார். கொல்லப்பா பிடிப்பதற்கு யமன் ஏது அப்படிங்கிறார். கொல்லப்பா பிடிப்பதற்கு யமன் ஏது, குவலயத்தில் பிறப்பிற்க பிரம்மனுக்கு வில்லப்பா ஆண்மை ஏது அண்டம் தன்னை. அதாவது யமனுக்கு, அதை கொல்லப்பா பிடிப்பதற்கு உங்களை பிடிச்சி கொள்றதுக்கு யமனும் அங்கே கிடையாது. குவலயத்தில் பிறப்பிக்க பிரம்மனுக்கும் ஆண்மை ஏது அப்படிங்கிறார். உங்களை வந்து மறுபடியும் செத்தாத்தான் நீங்கள் மறுபடியும் பிறப்பீங்க, அதை படைக்கணும். அதுக்கு பிரம்மனுக்கும் ஆண்மை ஏது, பிரம்மனுக்கும் முடியாது. அண்டந்தன்னை விற்பனமாய் சிருஷ்டிகர்த்தன் பிண்டத்திற்குள், அதாவது அண்டந்தன்னை அண்டத்தை வந்து விற்பனமாய் ரொம்ப சீக்கிரட்டாக வந்து, அதாவது ரொம்ப திறமையோட சிருஷ்டிகர்த்தன் பிண்டத்திற்குள். அப்போ அண்டந்தன்னை சிருஷ்டிகர்த்தன் பிண்டத்திற்குள் அப்படிங்க இந்த உடம்புக்குள்ளே இந்த டோட்டல் பிரபஞ்சத்தையே வந்து இந்த யூனிவர்ஸு மல்டிவர்ஸு எல்லாத்தையுமே இந்த அண்டத்தில் உள்ளது அப்படியே உடம்புக்குள்ளே ஒரு எப்படி ஒரு திறமையாக வந்து உள்ளே படைச்சிருக்காங்க, சிருஷ்டி பண்ணியிருக்காங்க. கல்லப்பா ஒன்றுமில்லாத இருவராகி கனிந்திருந்தார் இதனையார் கோவில் என்பார். கல்லப்பா ஒன்றுமில்லாத இருவராகி அப்படிங்கிறார். அதாவது ஒன்றுமில்லாத ஒரு கண்ணுக்கே தெரியாத விஷயத்திலிருந்து ஒன்றுலேருந்து இரண்டாம் பிரியுது, அகார உகாரமாக பிரியுது. அப்படி இருவராகி கனிந்திருந்தார் இதனையார் கோவில் என்பார் அப்படிங்க. இது வந்து அகார உகாரம்ங்கிறது, அதை அகாரத்திலிருந்து உகாரம் வந்து ரெண்டாகுது. அகாரம் ஒன்றா இருக்குது, அப்புறம் உகாரம் வரும்போது ரெண்டு எழுத்தாகுது. இது வந்து இது கோயில்னு கோயில் இங்கே கொண்டு வர்றார். என்ன சொல்ல வர்றாருன்னா கோயில் என்பார் தள்ளப்பா இதனாலே ஒன்றுமில்லை அப்படிங்கிறார். அப்போ இது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வெளியே கொண்டு போய் வந்து சிவம் சக்தின்னு எல்லாம் வச்சுட்டு விஷ்ணு பிரம்மா விஷ்ணு இதெல்லாம் வச்சு வந்து கோயிலில் கும்பிட்றீங்க, தள்ளப்பா இதில் ஒன்றும் கிடையாது, இதை தள்ளு அப்படிங்கிறாரு. சடலத்துள் சக்தி சிவம் தனை கண்டாரே அப்படிங்கிறார். அப்போ இங்கே பாருங்க, அந்த கல் கோயிலில் போய் நீங்கள் பார்க்குற சக்தி சிவம் எல்லாம் வந்து ஒரு யூஸும் கிடையாது, அதை தள்ளப்பா சடலத்துள் சக்தி சிவம் தனை கண்டாரே அப்படிங்கிறார். அவரோட உடம்புக்குள்ளே வந்து சக்தி சிவமே தரிசித்தா மட்டும்தான் நீ இந்த நிலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது வந்து சாகாக்கலை பற்றி தான் பேசுகிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அத்திரி மகரிஷியோட உண்மை ஞான போதம் 10வது பாடல். போன பாட்டு 9, இது 10. இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்கள் வரலாறுங்கிற தாமரை நூலகத்து புக்கில் இருக்குது. இந்த பாட்டும் பாருங்கள், திரும்ப திரும்ப கேளுங்க. ரொம்ப ஒரு 10 லைனால் 10 லைன் சூப்பராக இருக்கும். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.